ஹாய்.
ஒரு சாமி கும்பிட கோவிலுக்கு வந்தா
பாத்தி நீ சத்தமா பேசணும், நம்மள்ட்ட மைக் இல்ல. ஆமா, அது ஒரு பிரச்சனை.
சாமி கும்பிட கோவிலுக்கு வந்தா போன் எடுத்து இப்படி நீட்டி இப்படி வச்சுக்கிட்டா.
ஏன்னா வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சா, இவளை எந்த வீடியோ எடுக்கிறதுனே தெரியல. இன்னைக்கு
அதுக்கு நான் கோவிலுக்கு வரும்போது உனக்கு வீடியோ கிடைக்குமா?
இன்னைக்கு நாங்க கோயிலுக்கு வந்திருக்கோம், குன்றத்தூருக்கு. அடிக்கடி கோயிலுக்கு வருது. இன்னைக்கு பிரீத்தி கூட வர்றதுல ஒரு சந்தோஷம்.
ம்,
இன்னொன்னு எங்க அம்மா வேற, எங்க அம்மா என்ன பெற்ற தாய் வந்து ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, அவங்க கூட வர்றதையும் ஒரு சந்தோஷம்.
வேற வழியில எப்படிதான் பத்தீங்க தெரியல.
ஏய் கொன்று பாத்துக்கோ. ஏ அம்மா சொல்லுமா, எப்படி புள்ளைய பெத்து வச்சிருக்கேன்னு சொல்லுமா அவள்கிட்ட.
தங்கமா பெத்து வச்சிருக்கீங்களா? நானே சொல்லிட்டேன்க்கா,
ஏ எல்லாருமே அவங்கவுங்க பிள்ளைய வந்து குறை சொல்லுவாங்களா? யாராச்சும் சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க. கரெக்டா?
தப்பு பண்ணா எங்க அம்மா சொல்லும். சரியான ஆளு.
அவங்க ரொம்ப இன்னசென்ட்டா இருக்காங்க.
என்னம்மா அப்படியே அமைதியா இருக்க? சரி, நாங்க மொத போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நாங்க ஏதாவது பிளான் பண்ணிட்டு எங்க போறோம்னுட்டு இன்னைக்கு வந்து அதான் வீடியோவே.
நிறைய செலவு வச்சிருக்கேன். முத முதல்ல உனக்கு வந்திருக்கேன்ல உன் கூட.
அப்படின்னு கொய்யால.
ஒன்னும் கேட்கல. தங்கச்சிக்கு வந்து வளையல் விற்கிறாங்க, எனக்கு வளையல் போடணும். அப்புறம் நிறைய ஏதோ என்னென்னமோ விற்குது.
ஏ வளையல் வளையல் எங்க விக்கிறாங்க?
என்னென்ன இங்க பாரு, தலை முதல் கிளிப்புல இருந்து கால் வரைக்கும் விற்குது, லைனா படிப்படியா
சரி, நம்ம மொத சாமி கும்பிடுறோம், அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் வாங்குறோம். ஓகே, சாமி கும்பிட்டு வாங்குவோம் மொத.
நைஸா போறா பாத்தீங்களா? நீ போன் எல்லாம் எடுத்துட்டு உள்ள வரக்கூடாது. போன் ஆஃப் பண்ணிட்டு நான் வீடியோ எடுத்து ஆன் பண்ணின்னு இருக்கேன்.
சரி, வெளியில வந்து ஏ நான் இல்ல, எங்க அம்மா எப்போதுமே என்னை சீக்கிரமா எழுப்பிரும் தெரியுமா? இன்னைக்கு எழுப்பவே இல்லை என்னைய. சண்டை வரும், சண்டை வரும்.
ஏன் எழுப்பல? சண்டை வருமா? அது பேயின்னு எனக்கு தெரியும். ஆனாலும் ஒரு கோவிலுக்கு போகணும்னு சொன்ன டைமுக்கு எல்லாத்துக்கும் ஷூட்டுக்கெல்லாம் ஊருக்கு முன்னாடி வந்து முன்னாடி உட்காந்துடுற.
ஆமா, அப்ப அலாரம் வைப்பல.
ஒரு கோவில், முருகன் கோவிலுக்கு அலாரம் வைக்க மாட்டியா நீ?
என் வீட்டுக்காரர் என்னை பயங்கரமா திட்டினாரு தெரியுமா?
திட்ட மாட்டார.
அவ வந்து நீ பொண்ணு
முப்பது நிமிஷமா உட்காந்துட்டு இருக்கேன். என் வாழ்க்கையில முப்பது நிமிஷம் நான் யாருக்காகவும் ஒதுக்குனது கிடையாது தெரியுமா?
சரி அக்காவுக்காக என்ன என்ன திட்டினாரு தெரியுமா? நீ அப்படி உட்காந்து உட்காந்துருந்து அந்த பிள்ளை லேட்டா வந்தா நீ சும்மா இருப்பியா?
பாவம் அண்ணனுக்கு மனசு தாங்கல சொன்னாரு.
அப்படி அவனே இல்ல மாமா.
என் வீட்டுக்காரரு போன பாப்பாரு வீடியோ.
ஏ நான் அக்கான்னா என் வீட்டுக்காரர் மாமா தாங்க.
நீ அக்கானா அவர் மாமா தான்க்கா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது தப்பு இல்ல. எங்க பிரீத்தி வீட்டுக்காரர் இருந்தாலும் ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னா என்ன? நான் வந்து அக்கா அவளுக்கு, அப்ப அவளுக்கு என் வீட்டுக்காரர் மாமா தானே. உன் வீட்டுக்காரர் எனக்கு மாமா தானா?
அவருக்கு ரெண்டு பேர் உன்னை கோயிலுக்கு போக சொன்னேன், கோயிலுக்கு போயிட்டு என்னேண்டி இழுத்து விட்டுருன்னு கேட்பாரு.
மொத முத நாங்க போய் சாமி கும்பிட்டு வந்துடுறோம், அதுக்கப்புறம் வந்து நாங்க வீடியோல பேசுறோம். சரியா?
பாய். ஃபர்ஸ்ட் சாமி கும்பிட்டு வரும்.
இப்பவே பாய் சொல்லாத, நம்ம அப்புறம் நிறைய இருக்கு வளையெல்லாம்.
சரி பாய்லாம் சொல்லலை, நான் நான் முருகரை பார்க்கணும்க்கா. ஏன்னா இன்னைக்கு ரொம்ப செவ்வாய்க்கிழமை, உன்னை பார்த்து இன்ஸ்பயர் ஆயிட்டு நான் முருகர் கோயிலுக்கு வந்திருக்கேன்.
இன்னைக்கு வந்து
எனக்கு முருகரை பேசிக்காக ரொம்ப பிடிக்கும், உனக்கு நல்லாவே தெரியும்.
நாங்கெல்லாம் ஒரு முருகர் பைத்தியம்.
முருகர் பைத்தியம் அது பாருங்க, கையிலெல்லாம் முருகரை வச்சுனே சுத்துவேன் நான்லாம். ஆனா என்ன முருகர் தான் என்ன பார்க்க மாட்டுறாரு, என்ன பண்றது ஒன்றும் புரியல எனக்கு.
ஆமா, நாங்க போயிட்டு முத சாமியை கும்பிடுவோம்.
முருகர் வந்து கருணை காட்ட மாட்டுறாருக்கா.
அது கண்டிப்பா எல்லாருக்குமே கருணை காட்டுவாரு. அது வந்து நம்ம முருகர்னாலதான் நம்ம நல்லா இருக்கும். அவரை கும்பிட்டதுனால தான் என் வாழ்க்கையில நிறைய மாற்றம் ஆயிருக்கு, இவளுக்கும் நிறைய மாறி இருக்கு. நாங்க சாமியை கும்பிட்டு வந்து அதுக்கப்புறம் பேசுறோங்க. நாங்க வந்து கோயில்ல வந்து சாமி கும்பிட்டுட்டு பிரசாதம் செம்ம தரிசனம். முருகர் ரொம்ப அழகா இருந்தாரு. நல்லபடியா சாமி கும்பிட்டுட்டு இப்ப நாங்க வந்து பிரசாதம் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆமா,
வெளியில போயிட்டு அடுத்து வளையல் வளையல் கேட்டுக்கா.
வளையல் வாங்கி கொடுத்துருக்கோம். புள்ள ஆசைப்பட்டு கேட்டுச்சுல்ல, ஆஹ் புள்ள ஆசைப்பட்டு கேட்டுச்சு அப்படின்றதுக்காக இப்ப நாங்க வளையல் போட வந்திருக்கோம்.
வளையல்
சரியா? ஆ
எனக்கு எனக்கு வந்து வளையல் பிடிக்கும் ஆக்சுவலா.
உனக்கு இருங்க வரேன்.
தான்
எது இதுவேவா இதுவா?
Golden colour.
நீ அங்கெல்லாம் வளைய என் வீட்டுல பார்த்தாங்கன்னு வையேன், வளையலே போட மாட்டேன்.
ம்
நீ ஏன் வளையல் போட?
கோயிலுக்கு வந்தாதான் அந்த உட்காந்துக்கிறேன். ஹாய். இவ வளையல் போடவும் எனக்கு வளையல் போடுற ஆசை வந்துருச்சு.
ம்
அதனால வளையல் கை நிறைய வளையல் போட்டு போவோம். கை நிறைய வளையல், சி எதுவா பாட்டு, கை நிறைய கை நிறைய கண்ணாடி வளவி சத்தம் அப்படின்னு ஒரு பாட்டு வரும், நல்லா இருக்கும்.
கை நீட்டுங்க.
கிரீன் கலரா? அது நல்லா இருக்கும் ஆக்சுவலா.
ஏய் இது ஆ நல்லா இருக்கா?
கிரீன் கலரா?
சூப்பரா இருக்கு.
கிரீன்.
அவங்களோட உங்களுக்கு சும்மா
ஏய் இங்க பத்தியா, உன்னை விட எனக்கு நல்லா இருக்கும்.
ஏ என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க?
அவ எப்படி
எப்படி போட்டு? இல்ல இல்ல,
பேச்சு தோரணைய பத்தில
இப்ப நான் திருப்பி வந்து உட்காந்து வேற கலர் சொன்னேன்னா அந்த அக்கா விட உங்களுக்கு இன்னும் நல்லா இருந்துச்சு சொல்லுவாங்க. ஆ ஓகே,
ஆமா, இன்னொரு டைம் வரும்.
நல்லா இருக்கு. கையெல்லாம் இருக்கவும்
நல்லா இருக்குக்கா,
அக்கா உண்மையாவே நல்லா
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. நான் என்ன சொன்னேன், நான் ஆக்சுவலா நம்ம மாத்தி மாத்தி ஷூட் போட்டுக்கலாம்.
இந்த இதெல்லாம் போயிடுமா?
எதுவுமே போகாதுக்கா. நாட்டு வளையல்.
போகாது.
நாட்டு வளையல்னா என்ன?
நீங்க உண்மையா சொல்லுங்க, இந்த வளையல் அவங்க கைக்கு அழகா இருக்கா இல்லையா?
அழகா இருக்கு. ஆனா நீங்க ஏன் கையை நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, என்னை விட அவங்களுக்கு அழகா இருக்கு. அது எப்படி நான் அக்செப்ட் பண்ணிப்பேன் சொல்லுங்க? அது தவறான செயல், நான் ஒத்துக்க மாட்டேன்.
அது ஆமா, ஏன்னா நானே ஒத்துக்கு என்னோட பிரீத்தி ரொம்ப அழகா இருப்பா.
நானே ஒத்துக்கிறேன்.
ஏ அப்பெல்லாம் கிடையாது, இப்படிலாம் நீ போடாத,
சரியா?
உண்மையை தானே சொல்றேன்.
இதெல்லாம் எடிட் பண்ணிடுவேன்.
நானாச்சும் ஒரு வார்த்தை தான் சொன்னேன், அவங்க ரெண்டு மடங்கா சொல்லிட்டாங்க.
இல்ல இல்ல, நான் எடிட் பண்ணிடுவேன்.
நல்லா இருக்குல்ல? ரொம்ப அழகா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
அவ்வளவுதான். அடுத்து அப்படியே கிளம்புறோம்.
காசுக்கு வேணாம், காசு வேணாம், கிளம்பிடலாமா?
நீங்க ரெண்டு பேரும் என் பக்கத்துல வந்து உக்காந்துக்கங்க. இந்த பக்கம் ஒரு ஆள், இந்த
ஐயோ காசு கொடுக்கலன்னா பக்கத்துல உட்காந்துக்கணுமாக்கா?
பக்கத்துல உட்காந்து வியாபாரம் பண்றத ஜிபே பண்ணி விடுவோம்.
வியாபாரம் பண்ணு. ஆ
அடுத்து வேற என்னப்பா வேணும் உனக்கு?
எனக்கு எதுவும் வேணாக்கா.
நீ ஆசைப்படுறேன்னு சொல்லி இப்ப எனக்கு சேர்த்து செலவு கூப்பிட்டுருக்கோம்.
அக்கா மாசமா இருக்கிற மாதிரியே இருக்குக்கா.
ஏய் ஏண்டி
என்ன இது? ஆஹா.
மாமா ஊர்ல இருக்காரு, கொண்டா பாருங்க.
அதான் நீ எடிட் பண்ணிடு.
அவ என்ன பண்ணிட்டு வரான்னு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மேடம்?
இல்ல சவுண்ட் வந்து நல்லா கேக்குது, அதனால பண்ணி பண்ணி பாக்குறேன். ஆனா இந்த கோவில்ல எல்லாரும் என்ன லூசு மாதிரி பாக்குறேன்.
ஏ அது அந்த வளையல் போட்டாலே நமக்கு ஒரு சந்தோஷம் வரும்.
எனக்கே கொஞ்சம் ஷேமா தான் இருக்கு. இல்ல எல்லாரும் நான் வந்தப்போ போடலையே அது மாதிரி வளையல்.
இதெல்லாம்
இப்போ போட்டு நான் வளையல்லாம் போட்டிருக்கேன். இப்போ கோவில்ல இப்படி போட்டுட்டு வந்துட்டு இப்படி இப்படி பண்ணி பாக்குற சவுண்ட் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, அழகா இருக்கு. இந்த வளையல் அழகா இருக்கு.
அடுத்த சீனுக்கு ஷூட்டுக்கு வளையல் ரெடி.
அவ்வளவுதான். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி,
ம் பிக் பாஸ் பிக் பாஸ்ல இருந்து தெரியும்.
சாமி கும்பிட்டீங்களா? சரி. ஆமா, நாங்களும் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். நாங்க அப்படியே வந்து வீட்டுக்கு கிளம்பல, நாங்க வெளியில போய் ஏதாவது சாப்பிடலாம்.
வீடியோ எடுத்துன்னு டிவில எல்லாம் பாத்துக்கிறாங்க நாடகத்தை தான்.
ஆ அது ஏன் நேரத்தை தான் பாக்குறாங்களா?
இது என்னடா பிளாக் பண்ணிட்டேன்னு சொல்ல வராரேன்னு பார்த்தால அப்புறமா எல்லாரும் ஒண்ணு ஓ நாடகத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு அது என்னமோ சொல்லிட்டு போறாரு. அவ்வளவுதான்.
அவ்வளோ பாசம் உன் மேல. ஆனா ஆக்சுவலா இன்னைக்கு முருகர் கோயிலுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஆமா, ரொம்ப செம்ம தரிசனம்.
நல்லா தரிசனம் இன்னைக்கு. ம் வந்து பார்த்து
ஆஹ் இப்ப நாங்க வந்து வீட்டுக்கு போலாமா?
ஆ அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்பலாம். இன்னைக்கு ஒரு நாள் லீவ் விட்டாங்க.
ஏ இல்ல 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 நான் கூட நினைச்சேன் எங்கேயோ வெளியில கூப்பிட்டுருவாளோ அப்படின்னு நினைச்சேன்.
நான் நல்லா படுத்து தூங்கலான்னு பார்த்தேன்.
பரவாயில்ல வீட்டுக்கு போலாம் அப்படின்றா.
இல்ல, எனக்கு எனக்கு பிடிச்சது வாங்கி கொடுத்துட்டாங்களா, அதனால இதுக்கப்புறம் எதுவும் இது பண்ண வேண்டாம்.
ஆஹ் என்னல சாப்பாடெல்லாம் கேட்ட
சாப்பாடு அதான் புளி சாதம் பொங்கல்லாம் வாங்கி கொடுத்தேன். அதுதான். ஏன் நான் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியானவ தெரியும்ல.
சூப்பர்ல,
ஆமா, எனக்கு நான் வந்து பொங்கல் புளியோதரை அஹ் மனசார அஹ், வாங்கி கொடுத்ததுல ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
அந்த மாதிரி நல்லது. உனக்கு உன் கூட கோயிலுக்கு வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன விஷயம், ஒரு வாரத்தை கூட நீ பேசவே மாட்டேங்கிற.
I am so happy. ஆ அவங்க பேர் என்ன?
என்ன என்ன விஷயா?
விசயா.
விஜயா.
விஜயாவா அவங்க நேம்?
நான் விசயான்னு கூப்பிடுவேன்.
சாரிம்மா. அவங்க விசயா விசயானவே என்ன விசிறி மாதிரி விசயா விசயா சொல்றீங்கன்னு யோசிக்கிறேன்.
ஆமா.
இதெல்லாம் தயவு செஞ்சு கொஞ்சம் எடிட் பண்ணிடுங்க, போட்டுறாங்க.
ம் ஏன்னா நம்ம நடந்துட்டு இருக்கோம். அந்த பையன் எங்கம்மா? இருங்க, எங்க தம்பிக்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டு வரேன். ஆஹ் சாப்பிட வந்துட்டோம். இவ இப்ப தொல்லனால சாப்பிட வந்திருக்கோம். இல்லைன்னா நான் வீட்டுக்கு போய் தான் சாப்பிடுவேன். இவ சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்ட்டான்.
இல்ல, இதுல இருந்தே இது கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுங்களேன். இதுல இருந்தே தெரியும் யார் சொல்ல. நான் ஏதோ ஃபார்மாலிட்டிக்கு சொன்னேன் சாப்பிட மாட்டேன்னு. அங்க பாருங்க கொஞ்சம். நான் பசிக்கு கேட்டேன்.
ஏ இவ நீ தயிர் சாதம் கேட்ட, நீ பாரு சாப்பிட மாட்டேன், சாப்பிட்டா திருப்தியா சாப்பிடுவேன்.
இதுல இருந்தே பாத்துக்குங்க.
அது நம்மளோட பழக்கம். அதனாலதாங்க இதெல்லாம். ஆமா. ஆஹ் சரிங்க, நாங்களும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். நீங்களும் மறக்காம லோட்டஸ் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை அமைக்கிருங்க. அம்மா பாய் சொல்லுமா. அம்மா பாய்.
நானும் பாய் சொல்லுவேன்.
ஆ இங்க இங்க சொல்லு, லோட்டஸ் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ண சொல்லிடு.
லோட்டஸ் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
நாங்க அடிக்கடி வீடியோ போடுறோம்.
அடிக்கடி வீடியோ போடுறோம். சாப்பாடு வாங்கி தராங்களாம். Thank you, bye.